மலையை பார்த்து மலைத்து விடாதே, மலை மீதேறினால் மலையும் உன் காலடியில். முயற்சி உனதானால் வெற்றியும் உன்வசமே. மண் பேசும் மக்கள் மொழி பேசும் tamiloli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மண்ணின் மொழி tamiloli, இதுதான் நம்முடைய மந்திர மொழி. அந்த வரிசையிலே நம்முடைய பகுதி சார்ந்த விஷயங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை பதிவு செய்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கு காலையிலேயே 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் என்பது இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதிலே உசிலம்பட்டி கல்வி மாவட்டத்தை பொறுத்தவரை முதல் மாணவியாக 490 மதிப்பெண்கள் பெற்ற ஒரு மாணவியை பற்றி தான் நாம் இப்பொழுது பதிவு செய்யவிருக்கின்றோம். அவர் உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய வெள்ளைமலைப்பட்டி என்கின்ற ஒரு பள்ளியினுடைய அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளியினுடைய மாணவி சாதனாஸ்ரீ. இந்த வெள்ளமலைப்பட்டி அரசு கள்ளர் பள்ளி என்பது கடந்த 1935ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அது மெல்ல மெல்ல வளர்ச்சியடைந்து தொடக்க பள்ளியாக தொடங்கப்பட்ட அந்த பள்ளி என்பது நடுநிலை பள்ளியாக தரம் உயர்ந்து உயர்நிலை பள்ளியாக மாறி இன்றைக்கு மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்ந்திருக்கின்றது. இந்த பள்ளிகளிலே படித்த மாணவர்கள் இன்றைக்கு உலகின் பல்வேறு பகுதிகளிலே மிகச் சிறப்பாக வாழ்ந்து வருகின்றார்கள். அரசு மற்றும் தனியார் துறைகளிலே மிக செழிப்பாக வாழ்ந்து வருகிறார்கள், பலமாக வாழ்ந்து வருகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் இந்த பள்ளியினுடைய கட்டமைப்பு தான் என்று இன்றைக்கு வரை அந்த மாணவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே இன்றைக்கு 10ஆம் வகுப்பிலே உசிலம்பட்டி கல்வி மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த மாணவியை சாதனாஸ்ரீ. இந்த சாதனாஸ்ரீயை பற்றி நாமும் ஒரு வார்த்தை சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் கடந்த ஆண்டு நம்முடைய tamiloli தொலைக்காட்சியின் சார்பிலே நம்ம ஊர் மகுடம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை தொடங்கியிருந்தோம். சுமார் 21 அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் அந்த நிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். அதிலே வெள்ளைமலைப்பட்டி அரசு கள்ளர் பள்ளி மேல்நிலைப்பள்ளி மாணவி சாதனாஸ்ரீயும் கலந்து கொண்டிருந்தார். நாங்கள் அங்கே கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மிக துல்லியமாக யதார்த்தமாக டக்கு டக்கு என்று பதில் சொல்லக்கூடிய ஒரு மாணவியாக இருந்தார். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு அந்த மாணவியும் இன்றைக்கு முதல் மாணவியாக வந்திருக்கின்றார். அவருக்கு tamiloli தொலைக்காட்சி சார்பிலே வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் உங்களுக்கு பெருமை, இந்த பெருமை என்பது உங்களுக்கானது மட்டுமல்ல, நம்முடைய பகுதி மக்களுக்கானதும் இந்த தமிழ் ஒலிக்குமானது என்று நாங்களும் கருதுகின்றோம். அந்த வரிசையில் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்,
உசிலம்பட்டி கல்வி மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் பெற்று இப்பள்ளியை கௌரவித்துள்ளார் என்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அவரை பாராட்டும் விதமாக ஒரு சிறிய பொன்னாடையை வழங்குகிறேன்.
இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை திருமதி ஜெயந்தி அவர்களை நாம் சந்திக்கவிருக்கின்றோம். அம்மா வணக்கம்மா. முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் tamiloli தொலைக்காட்சி சார்பிலே. உங்களுடைய இந்த வெற்றியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா?
மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த ரிசல்ட்டை வந்து நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா இந்த குழந்தை வந்து ஸ்கூல் ஆரம்பத்திலிருந்தே சாதனா என்ற மாணவி சாதனை படைக்க பிறந்தவள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஒரு என்ன போட்டித் தேர்வுகளாக இருக்கட்டும், எந்த ஒரு வெளி போட்டிகள் இருக்கட்டும், கலை நிகழ்ச்சிகள் அனைத்திலும் இந்த மாணவி வந்து பங்கு கொண்டு பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவி. NMMS இந்த திறனாய்வு தேர்வு, இதில் இந்த 2 தேர்வுகளிலும் ஸ்காலர்ஷிப் வாங்கி அதற்கான ஊக்கத்தொகையையும் பெற்றுக்கொண்டு இருக்கிறார். இவருடைய லட்சியம் வந்து அரசு துறையில் உயர் பதவியை அடைய வேண்டும் என்பதுதான் அந்த குழந்தையின் ஆசை, விருப்பமும் கூட. எங்களோட விருப்பமும் அதுதான். அனைத்து இந்த மாணவியினோட தேர்ச்சிக்கு முழு காரணம் மாணவி மற்றும் இந்த குழந்தையை உருவாக்கிய அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர். அவங்க பெற்றோர் வந்து ரொம்ப அந்த குழந்தைக்காக வேண்டி எல்லா உதவிகளும் செய்யக்கூடிய ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதே மாதிரி டீச்சர்ஸும் அந்த குழந்தைக்கு நல்ல ஸ்பெஷல் கேர் எடுத்தாங்க. இந்த வருட துவக்கத்தில் உங்களுடைய இலக்கு என்ன, லட்சியம் என்ன என்று கேட்கும் பொழுது இந்த மாணவி கூறினார், இதுவரை வாங்கிய முதல் மதிப்பெண்ணை நான் முந்த வேண்டும் என்று. அதற்கு நான் கூறினேன், இல்லைப்பா, டார்கெட் வந்து நமக்கு 500, அரசு நமக்கு விதித்த டார்கெட் 500, 500க்கு 500 பெற வேண்டும் என்ற எண்ணத்தை நீ முதலில் பதிக்க வேண்டும் என்று கூறினேன். அதன்படி அந்த குழந்தை படித்தது. 490 மார்க் மதிப்பெண் பெற்று உசிலம்பட்டி கல்வி மாவட்டத்தில் முதல் மாணவியாக வந்திருப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மேலும் மேலும் இது எங்களுக்கு ஒரு ஊக்குவித்தலாக இருக்கின்றது. இதை நோக்கி நாங்கள் பயணப்படுவோம். 500 அடைய வேண்டும் என்பது இந்த கள்ளர் பள்ளியில் இந்த தலைமை ஆசிரியரின் இலக்கு. அதற்காக நான் முயற்சி செய்வேன்.
நன்றிம்மா. அதே மாதிரி இந்த 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவு, அந்த தேர்வு முடிவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உங்களுக்கு தேவையான இங்க பிள்ளைங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்காமா? இருக்கைகளோ மற்றபடி ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையோ எல்லாம் சரியா இருக்காமா?
ஆசிரியர்கள் அனுமதிக்கப்பட்ட பணியிடம் என்பது எங்கள் பள்ளிக்கு அரசு கொடுத்தது 5 தான். அந்த 5 பணியிடத்தில் 4 பேர் பணியில் இருக்காங்க. எங்கள் பள்ளியில் வந்து நாங்கள் போதிக்கும் பாடப்பிரிவு என்னவென்றால் கணிதம், கணிதம், கணிதம் ஃபஸ்ட் குரூப்புன்னு சொல்லுவோம், செகண்ட் குரூப்பு கணினி அறிவியல். இந்த 3 குரூப்பு தான் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த 3 குரூப்புகளுக்கும் உரிய முக்கியமான பாடங்களுக்கு ஆசிரியர்கள் இல்லை. இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களோட ஆசிரியர்கள் உதவியுடன் நாங்கள் வந்து இந்த ரிசல்ட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். 9 பணியிடங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும். அதை எங்கள் துறை வந்து செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ அனுமதிக்கப்பட்டதை மீறி நாங்கள் கேட்க முடியாது. அதனால் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. அது வரும் காலங்களில் நிவர்த்தியானால் இன்னும் சிறப்பாக இருக்கும். மாணவர்களின் சேர்க்கை அதிகமாக இருக்குது. ஆனால் மாணவர்கள் உட்காரும் அளவுக்கு பள்ளியில் வந்து வளாகத்தில் இடமில்லை.
இப்ப மேடம், நீங்க இப்ப போன எல்லா பள்ளிக்கூடங்களிலுமே 100% தேர்ச்சி அப்படின்றத ஒரு மையமா வச்சு செயல்பட்டுட்டு வரீங்க. அந்த வெற்றிக்கு காரணம் என்னம்மா?
இந்த இந்த எங்கள் கல்லறு சீரமைப்பு துறையில் இந்த கடந்த வருடத்தில் எங்களது அமைச்சர் அவர்கள் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளுக்கு சென்ற ஆண்டு எங்களுக்கு அந்த கேடயத்தை வழங்கினார்கள். 100% எந்தெந்த பள்ளியெல்லாம் பெற்றிருக்கிறாங்களோ அந்த பள்ளிகளுக்கு ஊக்குவிக்கும் பொருட்டு தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு செய்யும் ஆசிரியர்கள் 100% வாங்கும் ஆசிரியர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் பாடத்தில் 100% பெற்ற ஆசிரியர்களுக்கு 5000 ரூபாய் பரிசு தொகை கொடுக்கிறார்கள். அது வந்து எங்களோட துறைக்கு மட்டுமே உரிய சிறப்பு என்று கூறிக்கொண்டு எங்களோட அனைத்து ஆசிரியர்களும் அந்த 100% தேர்ச்சிக்கான ஊக்கத்தொகையையும் பாராட்டு பத்திரத்தையும் பெறுவதற்கு முயற்சி எடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த tamiloli காட்சியிலிருந்து வந்து எங்கள் பள்ளியை அடையாளம் கண்டு உங்களோட பள்ளிக்கு நாங்கள் வர்றோம்மா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. ஏதோ பெரிய ஒரு இது எனக்கு எல்லாமே எல்லா சந்தோஷங்களும் கிடைச்சிருச்ச ஒரு சந்தோஷம். ஏன்னா எங்கேயோ போய் இந்த வெள்ளமலைப்பட்டி போய் சேரப்போகுது, வெள்ளமலைப்பட்டின்ற ஒரு கிராமம் வந்து வெளியில தெரிய போகுது அப்படின்ற இது அதை கொண்டு போய் சேர்க்கறது யாருன்னு சொன்னால் இந்த தொலைக்காட்சி தான்றதை நான் ரொம்ப பெருமிதம் கொள்கின்றேன்.
ரொம்ப நன்றி மேம். மிக யதார்த்தமா அழகா நாங்க எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க, நிறைய விளக்கங்களும் கொடுத்துருக்குறீங்க. நீங்க இந்த நேரத்துல நன்றி சொல்லணும்னா யாருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்க?
நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் எங்களோட துறையின் இணை இயக்குனர் ஐயா அவர்கள் எங்களை அதிகமாக ஊக்கப்படுத்தினார். இந்த தேர்ச்சிக்கு முழுக்க காரணம் இதற்கு முன் சென்ற ஆண்டில் வாங்கிய தேர்ச்சிக்கு எங்களுக்கு கிடைத்த ஊக்க பரிசு. தேனி மாவட்டத்தில் அமைச்சர் அவர்கள் தலைமையில் 100% தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பெருமக்களை கௌரவித்து எங்களையும் ஊக்குவித்து பாராட்டி கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டித்து அன்பு செலுத்த வேண்டிய நேரத்தில் அன்பு செலுத்தி இப்படி கொண்டு போங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, நிறைய மெட்டீரியல்ஸ் தேர்வுக்கு முன்னாடி நிறைய மெட்டீரியல்ஸ் கொடுத்தாரு. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க. ஐயா அவர்கள் வந்து நிறைய நிறைய நம்ம துறைக்கு செய்யணும்னு சொல்லி முந்தா நாள் கூட ஒரு மீட்டிங் போட்டிருந்தாரு. அதில் வந்து அவர் எதிர்பார்த்தது 40 ஸ்கூலுமே வந்து சென்டம் வாங்குவோன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் அவருக்கு நாங்கள் வந்து அந்த நம்பிக்கையை கொடுக்கல. இனி வர்ற காலங்களில் கொடுப்போம். ஐயா ஆசைப்பட்டு அவர் வந்து நிறைய நல்லது பண்ண, அவர் பள்ளிக்கல்வித்துறையில் இருந்து இங்கே வந்திருக்கிறதுனால சின்ன துறையாக இருந்தாலும் இந்த துறையை நேசித்து அவர் கொடுக்குற ஒவ்வொரு மீட்டிங்கில் கொடுக்குற தகவல்கள் வந்து மாணவர்கள் நோக்கியே தான் இருக்குது. ஆசிரியர்களுக்கோ தலைமை ஆசிரியருக்கோ இல்லை. அந்த மாணவர்களின் நலனுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றப்ப எங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்குது. அவங்க ஒவ்வொரு கட்டத்துக்கும் வந்து எங்களை ஊக்குவிக்கிறாங்க. இப்போ ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதையும் வந்து என்ன செய்யலாம், பள்ளிக்கல்வித்துறை என்ன பண்ணுது, அது நமக்கு செய்வோம் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. எல்லா தொய்வான இடங்கள்லாம் சரி செய்யப்படக்கூடிய ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இந்த இணை இயக்குனர் ஐயா அவர்கள் வழங்கிட்டு இருக்காரு. அவருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோக நமது மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்கள் ஒவ்வொரு மாதமும் கூட்டம் நடத்துவார்கள். அவர்களிடம் ஒரு கூட்டத்தில் என்னோட பள்ளி அரையாண்டு தேர்வில் தேர்ச்சி குறைவாக உள்ளது என்று நான் போக வேண்டிய சந்தர்ப்பம், அவர்களை நேரில் சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பம் இருந்தது. அவர்களிடம் நான் கூறினேன், அம்மா, எங்கள் மாணவிகள் மாணவர்கள் 100% தேர்ச்சியை பெறக்கூடியவர்கள், ஆசிரியர் அதற்காண்டி பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். காரணங்கள் சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, உத்தரவாதம் கொடுத்துட்டீங்க, 100% வாங்கிருவீங்கன்னு சொல்லாமல் சொல்லிட்டீங்கன்னாங்க. அதை நான் செஞ்சு அவங்கெல்லாம் கொடுத்த ஒவ்வொரு மாத ரிவ்யூ மீட்டிங் தான் எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. அடுத்து எங்களோட சிஇஓ அம்மா, DO எல்லாரும் அனைவரும் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ரிவ்யூ பண்ணி எங்களை வழி நடத்தினாங்க. அதனால் அனைத்து தலைமை அதிகாரிகளுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் நன்றி என்று சொல்ல விரும்புவது நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், நமது முதலமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் எங்களது துறைக்கு எங்களோட துறையினோட அமைச்சர் ஐயா அவர்களுக்கு முதலில் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
சாதனாஸ்ரீ, tamiloli தொலைக்காட்சி அவரே உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
இந்த வெற்றியை நீங்க எப்படிமா பாக்குறீங்க சாதனாஸ்ரீ?
நான் எதிர்பார்த்த மார்க்கு 500க்கு 500 வாங்கணும்னு நினச்சேன். தலைமை ஆசிரியர் அவர்களும் அம்மா அவர்களும் 500க்கு 500 வாங்கணும் அப்படின்னு நிறைய மோட்டிவேஷன் பண்ணாங்க. சிறிய சிறிய தவறுகள்னால அந்த மதிப்பெண்ணை நான் எடுக்கலை. இருந்தாலும் இந்த மதிப்பெண் எனக்கு மன நிறைவோடு தான் இருக்கேன்.
நீங்க யாருக்கா நன்றி சொல்லணும்னா யாருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
என்னோட தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னோட பெற்றோர்களுக்கும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னோட ஆசிரியர்கள் எப்பயுமே என்னை மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் நிறைய மார்க் வாங்கணும், இன்னும் நிறைய நீ படிக்க வேண்டியது இருக்குது, இதை விட்டுறக்கூடாது அதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. எது படித்தாலும் மறந்துடாமல் கரெக்டாக எழுதணும், பயப்படக்கூடாது எதுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்னு தெரிவிச்சுக்கிறேன்.
ஏ வணக்கம். நீங்க சாதனாஸ்ரீனுடைய தந்தை. இந்த உங்களுடைய மகளுடைய வெற்றிக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இதை பத்தி உங்களுடைய கருத்து.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த ஸ்கூல் ஆசிரியர்கள் மட்டும்தான் முக்கிய காரணம். அந்த பிள்ளை படிக்கிறதுக்கு காரணம் அவங்க ஆசிரியர் தான் நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. நல்லா ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க. நல்லா மார்க் எடுத்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஆசிரியர்களுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்மா. நீங்க சாதனாஸ்ரீயோட அம்மா. இந்த சாதனாஸ்ரீ வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க, எப்படி படிப்பாங்க?
காலையில் நான் எழுப்புறதோட அவங்க டீச்சர் சொல்லி வச்சுருப்பாங்க, காலையில் எந்திரிச்சு படிக்கணும். என்கிட்டயுமே சொன்னாங்க, டீ வச்சு கொடுங்க. இந்த ரவி சார் கூட சொல்லியிருக்காரு, அம்மா சுகுமலி வச்சு கொடுங்கம்மா அப்படின்லாம் சொல்லிடுவார். நல்லா படிக்கணும்னு எல்லா ஆசிரியருமே ரொம்ப விரும்புகிறாங்க. ஆனால் வந்து எல்லா டீச்சர்களுமே யாரையாவது கம்பேர் பண்ணி அந்த பிள்ளை நல்லா அதை விட நல்லா மார்க் வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால நல்லா மார்க் வாங்கியிருக்கா. ரொம்ப சந்தோஷம். சனி ஞாயிறு கூட விடாமல் நல்ல விதமாக சொல்லி கொடுத்தாங்க டீச்சர் எல்லாருமே. இதில் எங்களுடைய சப்போர்ட் எதுவும் கிடையாது, டீ வச்சு கொடுத்ததை தவிர எல்லாம் டீச்சர்ஸோடைய சப்போர்ட்டு தான்.
வணக்கம்மா. நீங்க சாதனாஸ்ரீயினுடைய ஆசிரியை. சாதனாஸ்ரீயை பத்தி உங்களுடைய கருத்து?
ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. சாதனாஸ்ரீ சாதனை புரிவா அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி சாதனை புரிஞ்சிருக்கு. 485 மார்க் இது வரைக்கும் இருந்துச்சு. இப்போ 400 அதை ரீச் பண்ணி 490 அப்படின்றத ரீச் பண்ணியிருக்கு. இனி நாங்கள் சாதனாஸ்ரீயை அடுத்தடுத்த பிள்ளைகளுக்கு மோட்டிவாக சொல்லுவோம், நீங்களும் சாதனாஸ்ரீ மாதிரி மார்க்கு 490க்கு மேலே வாங்குங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு சாதனாஸ்ரீயை வந்து பேர் வாங்கியிருக்கா. எங்களுக்கு ரொம்ப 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 எங்களுக்கு சொல்ல முடியாத மகிழ்ச்சி. இன்னும் சென்டம் அந்த இதில் இருந்துச்சுன்னா இன்னும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஆனாலும் கடவுளுக்கு மிகுந்த நன்றி. அடுத்து தலைமை அம்மா அவங்களுக்கு நன்றி. உடன் நாங்கள் எல்லா ஆசிரியர்களும் அவளுக்கு மோட்டிவேட் கொடுத்தோம். அதுக்கு நல்லபடியாக செஞ்சு நல்லா மார்க் வாங்கியிருக்கான். அவளும் எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். நன்றி.
நன்றி நண்பர்களே. அனைவரும் இப்படியான ஒரு நல்ல நிகழ்வை பதிவு செய்வதிலே tamiloli தொலைக்காட்சி எப்பொழுதும் தானாக முன் வந்து, நாம் இன்றைக்கு அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே யாரும் நமக்கு சொல்லி நீங்க வாங்க இந்த விஷயத்தை பதிவு பண்ணுங்கன்னு எங்களுக்கு யாருமே சொல்லலை. ஒரு நல்ல நிகழ்வு நம்ம வீட்டு பிள்ளை இந்த அளவிற்கு வளர்ந்து வந்திருக்குது, அது நம்முடைய மண்ணுக்கும் இந்த மக்களுக்குமான பெருமை என்று நினைத்து தான் நாங்களாக முன் வந்து இந்த நிகழ்வை பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் இன்னொரு தருணத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழரசன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.